அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் மத்திய மாகாண சபை உறுப்பினர் ஹாஃபிஸ் ஹாஜியார் பேசுகிறது. இன்று மத்திய மாகாண சபையில் எங்களுடைய மாதாந்த அந்த கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் அண்மையில் முந்தினாத்து நடந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த அந்த மர்க்கஸ் லைன் பள்ளியில் ஒரு பிரச்சனை வச்சு கொஞ்சம் பேர் வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் நேரத்தில் எங்களுக்கு உண்மைக்குமே கண்டி போலீஸில் டிஐஜி உட்பட மிச்சம் பேர் வந்து அதுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் பாதுகாப்பு அளித்தாங்க. அதே போல் மீடியா உடனடியாக வந்து அதுக்கு தேவையான அந்த கவரேஜுகள் ஏற்பாடுகள் செஞ்சாங்க. ஆனால் இன்னைக்கு மாகாண சபையில தான் அதை பற்றி பேச பொழுதும் நான் கூறின என்னன்னு சொன்னால், இந்த அரசியல் லாபம் பெறுறதுக்கு கொஞ்சம் பேர் முயற்சி செய்கிறாங்க. அதனால தான் இந்த சிங்க இல்லை என்னது இந்த சிங்களேங்கிற இந்த இயக்கம் வந்து பள்ளி முன்னால் உட்காந்து பெரிய ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. ஆனாலும் இது அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அவங்க சொல்ல காரணம் என்னன்னு சொன்னா, தல்தா மாளிகைக்கு பார்க்க ஒசரமாக நாங்கள் அந்த அடிக்கக்கூடிய இதுவும் நான் சொல்லக்கூடிய அந்த மினரா போகுதுங்கிற அடிப்படையில் தான் அவங்க அந்த ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு மாகாண சபையில நான் போடுறேன், அது எந்த காரணத்தை கொண்டும் மாளிகாவுடைய மாளிகா விட ஒசரமா போறக்கூடிய ஒன்று இல்லை. தப்பான அபிப்பிராயத்தை கொண்டாந்து சிங்கள மக்கள் மத்தியில, முஸ்லீம்களும் சிங்கள மக்கள் மத்தியில ஒரு ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யறாங்க. ஆனா அதே நேரத்துல நாங்க அதை செய்யத்தான் வேணும், அதை செய்யணும். ஆனால் அதை செய்யறதுக்காக வேண்டி அனுமதி எடுக்க வேணும். அது யூடிஏக்கும் லோக்க உரிமையில உள்ள அந்த ஆபீசர்ஸ் மாரும் கொண்டாந்து நகரசபாவும் சேர்ந்து அனுமதி எடுத்து கட்டாயம் இதை நாங்கள் செய்யத்தான் போறோம். அதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனா நாங்க செய்யறது மாளிகாவுக்கு ஒசந்து போறது ஒன்று இல்லை, மாளிகா விட ஒசரமா போறது ஒன்று இல்லைங்கிறத ஊர்ஜிதமாக நான் இன்னைக்கு மாநசபையில இதை பத்தி கூறினேன். ஆகவே இந்த விஷயத்தை பத்தி யாராவது தப்பாபிப்பிராயம் வச்சிருந்தா அதை மனசுல இருந்து சிங்கள பௌத்த மக்களுக்கு நான் கூற விரும்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.